ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உன் அன்னை வந்திருக்கின்றேன். அடுத்து என்ன நடக்கும் என்று உன் வாழ்க்கை உன்னை அகற்றமாகவே வைத்துள்ளதாய் உணர்கின்றாய். என் வாழ்க்கை மட்டும் ஏன் இத்தனை வேகமாக ஓடுகின்றது, என் வாழ்க்கை மட்டும் ஏன் இத்தனை சிக்கல்களை கொண்டுள்ளது என்று புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். என் தங்கமே, உன் வாழ்க்கை அமைதியானதுதான், ஆனால் உன் மனம் மட்டும்தான் பதற்றமாகவே இருக்கின்றது. அதை சாந்தப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற சில வழிமுறைகள் உள்ளது. அதை நீ பின்பற்று குழந்தையே. உன் வாழ்வில் வசந்த காலம் உன்னை தேடி வரும். உனக்குள்ள பிரச்சனைகள் உன்னுடைய திறமைக்கு உட்பட்டவையே. உனக்கு வரும் சோதனைகள் உன் சக்திக்கு உட்பட்டவை மட்டுமே. உன்னால் தாங்க முடியாத பிரச்சனை என்று ஒன்று வராது. அவ்வாறு உன்னால் தாங்க முடியாத பிரச்சனைகள் என்று நீ நினைத்தாயானால் அந்த தருணத்தில் என் கரங்கள் உன்னை ஊக்கி வந்து உன்னை தாங்கி பிடிக்கும். ஏனெனில் நீ என் பிள்ளை. குழந்தையே, ஒரு சில விஷயத்தில் தவறாக நீ முடிவெடுத்து விட்டோமே என்று குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமும் தவறான முடிவுகளிலிருந்து கிடைக்கின்றது. எனவே எதை பற்றியும் கவலை கொள்ளாதே, எதையும் உயர்வாக பார்க்காதே, அதே சமயம் தாழ்வாகவும் நினைக்காதே. அந்த ஆராதிக்க வேண்டாம், யாரையும் தோற்றவும் வேண்டாம். நேக்கத்தில் தெரிவும் அமைதியும் அமைதியும் கொண்டு நீ செயல்படும் பொழுதுதான் நீ விரும்பியது அறிவது சாத்தியமாகும். எப்பொழுது எல்லாம் இறைவனின் செயல் என்று நீ உணர்கிறாயோ அப்பொழுது நன்மையும் ஆனந்தமும் அமைதியும் நிரம்பி வழியும். உன் வாழ்க்கையில் ஒரு சில யதார்த்தங்களை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்காக வழிகள் சற்று குறையும். வாழ்க்கையில் நடை போட துணை வேண்டும். ஆனால் அவைகள் உன்னோடு இறுதி வரை வரப்போவதில்லை. நீ இந்த உலகிற்கு எப்படி வந்தாயோ அதே போலவே தான் அவர்களும். அதனால் ஒருவர் உன்னை காயப்படுத்தினால் நீ நகர்ந்து விடு. இந்த பிறவி நீ எடுத்த பொக்கிஷம். அதை உன்னை நேசிப்பவர்களுக்கு மத்தியில் பகிர்ந்து கொள். உன்னை தோற்றவர்களையும் உன்னை ஒதுக்கியவர்களை பற்றியும் நினைத்துவிட்டு உன்னை நேசிப்பவர்களை இழந்து விடாதே. உன் சோதனைகளை நீ வென்று விட்டாய். இனி உன் வாழ்க்கையில் ஆனந்தமும் அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். இது உன் அம்மா உனக்கு தரும் சத்திய வாக்கு. நிச்சயம் பலிக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.